ரப்பே ரஹ்மான் யா அல்லாஹ், நாட்டு மக்கள் நாங்கள் அனைவரும் ஒரு இக்கட்டான கட்டத்தில் இருக்கிறோம் யா அல்லாஹ். உன்னை தவிர உதவி செய்யக்கூடிய ரப்பு எங்களுக்கு யாரும் இல்லை யா அல்லாஹ். ஆட்சியாளர்களுக்கு எல்லாம் ஆட்சியாளர் நீதான் யா அல்லாஹ். ஆட்சி ஓண்ட கையில தான் இருக்கிறது யா அல்லாஹ். ஆனா பாவத்தை செய்துவிட்டு என்னென்னமோ பேசிக் கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். ஈமானை விற்கக்கூடிய வார்த்தைகளை பாவித்துக் கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். நாம் எது செஞ்சும் எதுவும் நடக்கப் போவதில்லை யா அல்லாஹ். நீ நாடியதை தவிர இந்த பூமிக்கு மேலால் எதுவும் நடக்கப் போவது கிடையாது யா அல்லாஹ். ஆட்சியுடைய மாற்றத்தை எங்களுடைய அமல்களை வைத்திருக்கிறாய் யா அல்லாஹ். அந்த இதை விளங்கி உன்னை திருப்திப்படுத்தி அமல் செய்யக்கூடிய நல்ல மக்களாக எங்களை மாற்றியா அல்லாஹ். அதன் மூலமாக எங்களுடைய நாட்டுக்கு இதுக்கு பின்னால் வரக்கூடிய தலைவர்களை நல்லவர்களாக உருவாக்கி தாயா அல்லாஹ். நல்லுள்ளம் கொண்டவர்களை உருவாக்கி தந்திரியா அல்லாஹ். கெட்ட உள்ளங்கள் கொண்டவர்களிடத்தில் ஆட்சியை ஒப்படைத்து விடாதே யா அல்லாஹ். முழு நாட்டு மக்களுக்கும் நல்ல காரியம் புரியக்கூடிய நல்ல திட்டங்களோடு இருக்கக்கூடிய நல்லவர்களுடைய கரத்தில் ஆட்சியை ஒப்படைச்சி நாயனே, தலை நிமிர்ந்து இந்த நாட்டிலே சர்வ மதத்தினரும் ஐக்கியத்தோட ஒற்றுமையோட வாழக்கூடிய தௌஃபீக்கை நசீபாக்கி தந்திரியா அல்லாஹ். யா ரப்பி, எங்கள் அனைவர்களையும் கபூல் செய்து யா அல்லாஹ். இந்த மஹல்லாவில் இருக்கக்கூடிய வியாபாரிகளுடைய வியாபாரத்துல பர்க்கத் செய்யா அல்லாஹ். உன்னுடைய மஸ்ஜிதுக்காக வேண்டி வாரி வழங்குகிறார்கள் யா அல்லாஹ். இவர்களுடைய வியாபாரத்துல பரக்கத்துடைய வாசல்களை திறந்து கொடுக்கிறியா அல்லாஹ். இந்த மஸ்ஜிதை நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகிகளுடைய வாழ்க்கையில பர்க்கத் செய்யா அல்லாஹ். அவர்களுடைய தொழில் துறவுகள்ல பர்க்கத் செய்யா அல்லாஹ். முழு சோழிகளை விட்டு பள்ளிக்காக வேண்டி யா அல்லாஹ் அயராது உழைக்கிறார்கள் யா அல்லாஹ். அவர்களுடைய உழைப்பை நீ கபூல் செய்து யா அல்லாஹ். அவருடைய தியாகத்தை கபூல் செய்து யா அல்லாஹ். அவருடைய பரக்கத்தால் அவர்களுடைய குடும்பங்களை தீனுக்காக வேண்டி கபூல் செய்து யா அல்லாஹ். பரம்பரை பரம்பரையாக 4 பேருக்கு செலவழிக்கக்கூடிய நல்ல செல்வ செல்வி கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கையில பர்க்கத் செய்யா அல்லாஹ். இந்த மஸ்ஜிதுக்காக யார் யாரெல்லாம் உதவி செய்தார்களோ, செய்து கொண்டிருக்கிறார்களோ, சேவை செய்தார்களோ அத்துணை பேருடைய பரம்பரையையும் சொர்க்கத்து பரம்பரையாக கபூல் செய்து யா அல்லாஹ். கடைசியாக ஒன்றை மட்டும் கேட்கிறோம் யா அல்லாஹ். இந்த உலகத்தை விட்டு பிரிகின்ற தருணத்துல நாயனே, எங்கட நாக்கிலிருந்து வெளியாகுகின்ற கடைசி வார்த்தையை தூய கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தையை வெளியாக்கிறியா அல்லாஹ். இந்த கண்மாணிக்கங்களுக்கு காட்டுகின்ற கடைசி காட்சியை, அந்த சொர்க்கத்துடைய இன்பத்தை காட்டி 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 சிரித்து சிரித்தே அந்த மௌத்துக்கு முகம் கொடுக்கக்கூடிய பாக்கியமான மௌத்தை மாத்திரம் எங்கட முழு பரம்பரைக்கும் நசீபாக்கி தந்திரு நாயனே. துஆக்களை ஏற்றுக்கொள்வாயாக. வ ஆகிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி.